Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அழகான ஒரு ப்ளவுஸு நார்மல் நீடில் பண்ண போகிறோம். ஸோ ஸ்டிச் பண்ணி முடித்த ப்ளவுஸில் ஒர்க் பண்ணலாம். உங்ககிட்ட இருக்கிற பழைய ப்ளவுஸில் கூட நீங்கள் இந்த ஒர்க்கை சூப்பராக பண்ணலாம். இந்த ப்ளவுஸுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நான் ஜர்தூசி போட்டு ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஜர்தூசி போட்டு ஒர்க் பண்ணுங்கள் சிஸ்டர், ஒர்க் பண்ணி காட்டுங்க அப்படின்னு. ஸோ இவ்வளோ நாள் நடக்கலை, இன்றைக்கி தான் ஸ்டிச் பண்ணுறேன். தென் ஆரி ஒர்க்கில் வந்து தென் ஆரி ஒர்க்கு கிளாஸ் வந்து என்னோட சேனலில் கண்டினியூ ஆகிட்டு போயிட்டு இருக்குது. ஃப்ரீ கிளாஸ் தான், பே பண்ண வேண்டிய தேவையில்லை. தென் குரூப்லேயும் நீங்கள் ஜாயின் பண்ணணுன்னா லிங்க் கேளுங்க. குரூப்போட லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் என்ன ஒர்க் பண்ணாலும் அந்த குரூப்பில் நீங்கள் சென்ட் பண்ணி வைங்க. ஸோ வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், அப்படி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த அழகான ஆனியன் பிங்க் சாரிக்கு தான் நம்ம ஒரு பியூட்டிஃபுல் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண போகிறோம். நேவி ப்ளூ ப்ளவுஸ் ரொம்ப கான்ட்ராஸ்ட் கலர்லேருந்து ரொம்ப அழகாக இருக்குது, மேட்சிங்காக இருந்துச்சு. இதுக்கு தான் சிம்பிளாக ஒரு ஒர்க்கு. நான் இது வரைக்கும் ஜர்தூசியில் ஒர்க் பண்ணதே கிடையாது. பட் எனக்கு அந்த ஐடியாவும் கிடையாது எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிற. நான் வந்து ஓரளவுக்கு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து இப்போது ப்ளவுஸை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டேன். ஸ்லீவ் அட்டாச் பண்ணலை. மோஸ்ட்லி என்னோடய ஒர்க் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் அட்டாச் பண்ணாமல் தான் நான் பண்ணுவேன். ஏன்னா ஸ்லீவுக்கு இதில் ஒர்க் பண்ணலை, கழுத்துக்கு மட்டும்தான் ஒர்க் பண்ணுறேன். ஃப்ரண்ட் ரைட் சைடு ஃப்ரண்ட் கழுத்துக்கும் பேக் சைடு கழுத்துக்கும். ஏன்னா நம்ம க கைக்கு வந்து ஆல்ரெடி ஜரி கொடுத்துருக்காங்க, ஜரி ஃபுல் ஜரியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்ன ஒர்க் பண்ணாலுமே வெளியே தெரியாது. ஸோ அதனால நான் வந்து ஒர்க் பண்ணலை. இப்போது காப்பர் ஒர்க் இருக்கனால காப்பர் கலர் ஜரி தான் எடுத்திருக்கேன். ரெண்டு கட்டை த்ரெட் எடுக்கணும். நான் இதுக்கு முன்னாடி பாபில் சுற்றணும்னு சொல்லுவேன், எல்லோரும் மண்டை குழம்பிடுவீங்க. அதனால் ரெண்டு கட்டை த்ரெட் எடுத்தீங்களா? த்ரெட் எடுத்ததுக்கப்புறமா இதை சேர்த்து ஒரு பாபில் சுற்றி எடுக்கணும். நான் பவர் மிஷினில் ஸ்டிச் பண்ணுறதுனால பவர் மிஷினோட பாபில் யூஸ் பண்ணுறேன். நார்மல் மிஷினில் இந்த ஒர்க்கு கண்டிப்பாக பண்ணலாம். ஸோ எந்த மிஷின் நீங்கள் வச்சுருந்தாலும் அதில் பண்ணலாம். ஸோ நம்பிக்கையாக நீங்கள் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பண்ணி எனக்கு ஃபோட்டோஸும் ஷேர் பண்ணியிருக்காங்க. வீடியோ கேண்டில் நம்பர் கொடுக்குறேன், நீங்களும் ஒர்க் பண்ணிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள் எனக்கு. அப்புறமா இந்த ரெண்டு த்ரெட்டையும் நாட்டு போட்டதுக்கப்புறமா இன்னொரு புதிய பாபில் நம்ம எடுத்து இதை சுற்றி எடுத்தால் போதும். நீட்டாக வந்து ஸ்டிச் பண்ணலாம். பாபில் நம்ம ஸ்டிச் பண்ணுறனால நம்ம லைனிங் கிளாத்தில் தான் ஸ்டிச் பண்ணணும். இப்போ கழுத்துக்கு ஃப்ரண்ட் சைடு நம்ம ஸ்டிச் பண்ணக்கூடாது. அதோட பேக் சைடு லைனிங் கிளாத்தில் நம்ம மேல் பக்கமாக வச்சு ஸ்டிச் பண்ணுறப்போ பேக்கில் இருக்க அந்த பாபின் வந்து அடி சைடு வந்து நல்ல பக்கத்தில் அந்த த்ரெட்டு விழுந்துடும். இப்போ ஆரி ஒர்க் வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ஆரி ஒர்க்குக்கே பேசிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம செயின் ஸ்டிச் தான் போடுவோம், ஃபஸ்ட்டு த்ரீ லேயர். ஸோ அதுக்காக வேண்டி தான் நான் ஜஸ்ட்டு வந்து ஒரு அவுட்லைனுக்காக தான் இந்த த்ரெட்டை வந்து இது மாதிரி ஜரி த்ரெட்டை வந்து சுற்றி எடுக்கிறேன். சுற்றி எடுத்து ஸ்டிச் பண்ணுறேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஜரி வந்து சாரியில் என்ன கலர், கோல்டு கலர் இருக்கா சில்வர் கலராக இருக்கான்னு பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க.
சம்மந்தமே இல்லாமல் கலரில் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. அப்புறமா ஃபுல்லாக நான் கையால் தான் சுற்றி இருக்கேன். மிஷினில் சுற்றுறவங்க கொஞ்சம் பார்த்து பொறுமையாக சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ ஃபுல்லாக சுற்றுனதுக்கப்புறமா பாபிளில் போடணும். பாபிளில் கொஞ்சம் த்ரெட் வந்து கொஞ்சம் லூஸாக வரணும், டைட்டாக பிடிக்கக்கூடாது. அதை பார்த்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்புறமா த்ரெட்டு நம்ம மிஷினில் என்ன த்ரெட்டு போடணும்னா நார்மல் மிஷின் த்ரெட்டு தான். அந்த ஜரிக்கு மேட்சிங்காக வர மாதிரி போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் ஆரஞ்சு கலர் தான் எடுத்திருக்கேன். இப்போ த்ரெட்டை மேலே எடுக்கணும். இது மாதிரி பவர் மிஷினில் இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஒரு பட்டன் இருக்குது. அதை ப்ரெஸ் பண்ணும்போது த்ரெட்டு மேலே வந்துடும். இப்போது நீங்கள் நார்மல் மிஷின்னா சுற்றி எடுத்துக்கோங்க. ரஃபாக ஒரு கிளாத்தில் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அந்த த்ரெட் வந்து ஒழுங்காக வந்திருக்கா இல்லை லூப் விழுந்திருக்கானெல்லாம் பாருங்கள், டைட்டாக பிடிச்சிருக்கான்னு பார்த்து செக் பண்ணதுக்கப்புறமா நீட்டாக இது மாதிரி லைனிங் கிளாத்தில் தான் ஸ்டிச் பண்ணணும். தென் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் சைடு நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். ஃப்ரண்ட் சைடு தான், ஒரு சைடு தான் தெரியும் சாரிக்கு, ரைட் சைடு தான் தெரியும். ஸோ ரைட் சைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்கள். அந்த ஐயூக்கு பட்டி இருக்குது தெரியுமா, அதுலேருந்து ஜாயின் பண் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் பண்ணியிருக்கேன். அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம ஒரு தையல் கொடுத்துருக்கோம், அதில் தான் ஸ்டிச் பண்ணணும். இந்த ப்ளவுஸுக்கு பார்த்திங்கன்னா நம்ம கிராஸ் பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணால் கொஞ்சம் ஸ்டிச் இந்த த்ரெட்டு வந்து ஸ்டிச் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். இடை இடையாக த்ரெட்டு ஒழுங்காக விழாது. ஸோ அதனால் கிராஸ் பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் நீங்கள் நார்மலாக சுடிதாருக்கெல்லாம் எப்படி வந்து லைனிங் கிளாத் வச்சு அடித்து மறைச்சி எடுப்பீங்களோ அது மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிச்சு போட்டாச்சு பாருங்கள், நீட்டாக வந்துச்சு வந்துருச்சு. வேணால் ஸ்டிச்சஸ் ஸ்டிச்சோட லெந்தை கூட நீங்கள் கூட்டி வைக்கலாம் தையலோட. இப்போது ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா திரும்ப அகெயின் அதே லைனில் தான் ஸ்டிச் பண்ணுறேன். எப்படி நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணீங்களோ அதுக்கு அதே பொசிஷனில் அதே இடத்துல தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். அந்த லைனுக்கு மேலே தான் ஸ்டிச் பண்ணணும், மாற்றி ஸ்டிச் பண்ணக்கூடாது. அப்போ ரெண்டு லைனாக தெரியும். அதனால் அதே இடத்துல தான் ஸ்டிச் பண்ணுங்கள். நான் இதில் வந்து கிட்டத்தட்ட ஃபோர் டைம்ஸ் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அப்படி பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் அப்படி ஸ்டிச் பண்ணுறப்போ பார்க்குறதுக்கு ஒரு சுகர் பீடு வச்சு ஸ்டிச் பண்ண ஒரு லேயர் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு எது பெட்டர்னு பார்த்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ நீட்டாக நான் ஸ்டிச் பண்ணி எடுத்தேன். திரும்பவும் அதே இடத்துல தான் ஸ்டிச் பண்ணுறேன். சப்போஸ் உங்களுக்கு ஒரு வேளை நீங்கள் தச்சிட்டு இருக்கும்போது கொஞ்சம் அங்கோட்டு கொஞ்சம் நீங்கி விலகி ஸ்டிச் பண்ணிங்கன்னா திரும்ப ஒருக்கா கூட ஸ்டிச் பண்ணி அதை எப்படியாவது மறைச்சிருங்க. சரியா, தப்பு எல்லாருக்கும் வரதான். அதை வந்து நீங்கள் தப்பு வெளியே தெரியாத மாதிரி கொஞ்சம் மறைச்சி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா நம்ம இப்போ ஜர்தூசி கொடுக்கலாம். பாருங்கள், ஒரு சுகர் பீடு ஸ்டிச் பண்ண ஒரு லுக் இருக்கும். இப்படி கூட எந்த ஒர்க் ஒர்க்குமே பண்ணாதவங்க இப்படி கூட என்கிட்ட ஸ்டிச் பண்ணி கேட்டிருக்காங்க. ஸோ உங்கள் டெய்லர்கிட்ட வேணால் நீங்கள் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறமா நீங்கள் பீட்ஸ் ஒர்க் வந்து நீங்களே கொடுக்கலாம், ஜர்தூசி ஒர்க்கு. இப்போது பெல் பிராண்டோட நீடில், ஹேண்ட் எம்ப்ராய்டரி நீடில் எடுத்திருக்கேன். இது வந்து சைஸ் ஒன், பெல் பிராண்டுக்கு வந்து சைஸ் ஒன்று. இது வந்து நம்ம கையில் பிடிக்கும்போதே வளைஞ்சிருது. நானும் ஃபஸ்ட் இது வச்சு தான் ஸ்டிச் பண்ணேன். அதுக்கப்புறமா நான் இதுக்கு முன்னாடி சொன்ன சுகர் பீடெல்லாம் ஸ்டிச் பண்ணுற நம்பர் டென் நீடில் எடுத்திருந்தேன். எனக்கே பயமாக இருந்துச்சு ஒடிஞ்சு கையில் வந்துடும்னு. அப்புறமா ஜர்தூசி எடுத்திருக்கேன், காப்பர் கலர் ஜர்தூசி எடுத்திருக்கேன். காப்பர் கலரில் வந்து டியூப் பீடு எடுத்திருக்கேன். அப்புறமா four mm copper colour bead ball bead எடுத்திருக்கேன்.
இது இவ்வளவு தான். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது ரூபாய்க்கு உள்ளே தான் வரும் மொத்தமே. இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மூணு நாலு ப்ளவுஸுக்கிட்ட ஒர்க் பண்ணலாம் இதே சேம் ஒர்க்கை. நான் வந்து ஆல்ரெடி ஒர்க் பண்ணுற எல்லா ப்ளவுஸுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு ப்ளவுஸ் இதே ஒர்க்கை கேட்டு நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கேன். இப்போது பூ மாதிரி ஸ்டிச் பண்ணுறதுக்காக தான் நான் அந்த பெட்டல் மாதிரி எடுத்திருக்கேன், பூவோட இதழ் மாதிரி எடுத்திருக்கேன். அப்புறமா இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுக்கணும். எனக்கு இந்த அளவு போதும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ ரவுண்டுக்கு நான் வச்சு பார்த்துட்டு நான் அதை வந்து கட் பண்ணி எடுக்கிறேன். கட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுக்கணும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோத்துக்கும் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். ஆனால் இது நம்ம இன்ட்ரெஸ்டோட பண்ணுறப்போ நல்லா இருக்கும். நமக்கு நல்ல ஒரு ஆர்வம் இருக்கும் தெரியுமா? அப்போ வந்து நம்ம என்ஜாய் பண்ணி அதை பண்ணுவோம். ஸோ ஐயோ தலைவேதனை அப்படின்னு நினச்சி பண்ணாமல், தலைவலி இது ஒரு ஒர்க்கா அப்படியெல்லாம் நினச்சி பண்ணாமல் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது பாட்டு கேட்டு ஏதாவது கதை கேட்டு அப்படி பண்ணிங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக போகும். நான் அப்படி தான் பண்ணுவேன். ஸோ நீங்களும் ஒர்க் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜர்தூசியை நீங்கள் பிடிச்சி இழுத்தா இப்படி தான் ஆகும். ஸோ டேமேஜ் ஆகிடும். ஸோ தேவையில்லாமல் நீங்கள் அதை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அப்புறமா வீட்டில் குட்டி பாப்பா எல்லாம் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கொடுத்துறாதீங்க, இது மாதிரி வேஸ்ட் பண்ணிடுவாங்க. அப்புறமா நான் கொஞ்சம் நேரம் தான் இது மாதிரி சேர்த்து கட் பண்ணி எடுத்திருந்தேன். அதுக்கப்புறமா ஓரளவுக்கு ஒரு உத்தேசத்தில் நீட்டாக வந்து நான் என் கையால் சும்மா அப்படி கட் பண்ணி எடுத்திருந்தேன். ஆனால் கரெக்டாக வந்துருச்சு. ஸோ இந்த அளவுகளெல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் அந்த பூ பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். ஸோ மொத்தத்தில் கட் பண்ணி எடுத்திருந்தேன். ஃபஸ்ட் டைம் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக என்ன மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குது இந்த ஒர்க் அப்படின்னு. தென் ஜர்தூசியில் இன்னும் நிறைய ஒர்க் இருக்குது. ஸோ இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னா போக போக நிறைய டிசைன் நான் வந்து உங்களுக்காக கொண்டு வரேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நார்மல் நீடில் ப்ளவுஸோட கலரில் த்ரெட் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ஒரு பால் பீடை நான் ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். இந்த பால் பீடு வந்து ஃபோர் எம்எம் சைஸ் தான். ஸோ நீங்கள் வாங்குறப்போ ஈஸியாக உங்களுக்கு இது வந்து ஹோல்சேல் ஷாப்பில் வாங்குறப்போ ஒரு பஞ்ச் வந்து டுவெண்ட்டி ருபீஸு கிடைக்குது. அதே டைமு நீங்கள் நார்மலாக ஒரு ஷாப்பில் போய் வாங்குறப்போ ஒரு த்ரீ லேயர்ஸ் கிட்ட ஒரு த்ரீ பா லைன் இருக்கும், அது வந்து இரு இருபது ரூபாய்க்கு விற்கிறாங்க. இல்லைன்னா ஒரு பஞ்சு வந்து ஃபார்ட்டி ருபீஸு விற்கிறாங்க. இப்போ நீடில் வந்து நான் வந்து இதை எடுத்திருக்கேன். இப்போது நீங்கள் நார்மலாக பெல் பிராண்டோட நீடில்னா நம்பர் ஒன் இல்லைன்னா டூ எடுத்துக்கோங்க. வேறு பிராண்ட் எனக்கு தெரியலை. நார்மல் நீடில் சைஸ் வந்து டென் டென் கரெக்டாக இருக்கும் இந்த இதுக்கு, இந்த ஜர்தூசி ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஜர்தூசி ஸ்டிச் பண்ணுறது நல்ல சுகர் பீடு நம்ம ஸ்டிச் பண்ணுவோம் தெரியுமா, அதே மாதிரி உள்ள இதில் மட்டும்தான் ஸ்டிச் பண்ண முடியும். இப்போது இது மாதிரி நீங்கள் ஒரு சைடு நீடில் கோர்த்து அதில் ஜர்தூசியை போட்டு திரும்ப அதே இடத்துல நீடில் கொண்டு போனீங்கன்னா அழகாக வந்து ஒரு ரவுண்டு கிடைக்கும். இப்போ ரவுண்டோட எண்டில் பார்த்திங்கன்னா இது மாதிரி நீடில் கோர்த்து ஒரு சின்ன ஒரு லாக் மட்டும் கொடுத்தா போதும், பூ மாதிரி அழகாக விரிஞ்சிருக்கும். ரொம்ப ஈஸி. பட் ஃபஸ்ட்டு நான் ஸ்டிச் பண்ணுறப்ப நினச்சேன், எப்போ இந்த டிசைன் எதுக்கு நான் சூஸ் பண்ணினேன் அப்படின்னு தோணுச்சு. நிஜமாக அப்படி தான் தோணுச்சு எனக்கு.
இது வேறு கிஃப்டி குட்டியோட டீச்சரோட ப்ளவுஸ், அவங்க ஸ்கூல் டே ஃபங்க்ஷனுக்காக கொடுத்துருந்தது. அவங்க வேறு லேஸ் கொடுத்துருந்தாங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணவா, சாரி வேறு ரொம்ப அழகாக இருக்குது. அப்போ நான் அவங்கள்ட்ட கூப்பிட்டு கேட்டேன், இது உங்களுக்கு ஃபங்க்ஷனுக்கு தானே லேஸாக வச்சு ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு. உடனே அவங்க சொன்னாங்க, வேறு என்ன ஒர்க்கு, எனக்கு ஒரு ஒர்க்குமே தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. சரி நான் அவங்களுக்கு ஒர்க் பண்ணி தரேன் ஓகேயான்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, ஆ ஒர்க் பண்ணி தாங்க அப்படின்னு. ஸோ நான் இதுக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வாங்கியிருந்தேன் இந்த ஒர்க்குக்கு. ஃபோர் ஹண்ட்ரட் வாங்கியிருந்தேன். அது வந்து சாரி ஃபோ சாரி வந்து மடை ஓரம் அடிக்கணும். தென் சாரிக்கு அவங்க சின்னதாக ஒரு பீஸ் வேறு கொடுத்துருந்தாங்க லென்த்துக்கு வேண்டி, அதையும் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். எல்லாம் கூட சேர்த்து தான் நான் four hundred first four fifty சொன்னேன், அதுக்கப்புறமா ஃபோர் ஹண்ட்ரட் சொல்லியிருந்தேன். நீங்கள் அது மாதிரி ஆள் பார்த்தெல்லாம் வாங்காதுங்க, நான் கிஃப்டி குட்டியோட டீச்சர் ஆனால கம்மியாக வாங்கியிருந்தேன். இப்போது நீட்டாக வந்து ஒரு பூ கிடச்சிருச்சு பார்த்தீங்களா. இன்னும் வேணும்னா உங்களுக்கு இதை பெருசாக ஃபு ஃபுல்லாக சுற்றி கூட தைக்கலாம். நான் ஆனால் இதை இப்படி ஆஃப் பாதி பூ இருக்கிற மாதிரி ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஆனால் இது நல்லா இருந்து எனக்கு நல்லா பிடிச்சிருந்து. ஆனால் நிறைய ஒர்க்கு நான் பண்ணுற நிறைய ஒர்க்கில் வந்து எனக்கு அந்த ப்ளவுஸே கிடையாது. நினைப்பேன் எல்லா மாடல்லையும் ஒன்று ஒன்று நம்மளும் ஸ்டிச் பண்ணி போடணும் அப்படின்னு. என்ன மாதிரி எத்தனை பேர் எத்தனை டெய்லர்ஸ் இருக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போது ஒரு பூ தைச்சதுக்கு அப்புறமா அதுக்கு உள்ளாடி நான் வந்து முழுக்கையாக விட்டுருந்தேன். அதுக்கப்புறமா தான் தோணுச்சு இதுக்கு உள்ளாடி ஏதாவது ஃபில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி டூ பீடு வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்திருந்தேன். டூ பீடும் வந்து இருபது ரூபாய் பாக்கெட்டில் கிடைக்கிது. ஸோ உங்களுக்கு அது வந்து நிறைய ப்ளவுஸுக்கு யூஸ் பண்ணலாம். இதில் வந்து கொஞ்சோண்டு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். தென் பீட்ஸை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. அப்புறமா பீட்ஸை வந்து ஸ்டோர் பண்ணுறது கவரில் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அதே கவர்லேயே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ வந்து கலர் ஃபேட் ஆகாது. இல்லைன்னா நீங்கள் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எடுத்து பார்க்கும்போது அது கருத்து போயிருக்கும். ப்ளவுஸுமே அதே மாதிரி தான். எந்த ஒர்க் ஆனாலும், ஆரி ஒர்க் ஆனாலும், இது மாதிரி பீட்ஸ் ஒர்க் ஆனாலும் நீங்கள் அது காற்று படாதபடி, அப்படின்னு சொன்னால் நம்ம காற்றில் ஈரப்பதம் இருக்குன்னு தெரியுமா, அதிலே வந்து ப்ளவுஸோட கலரெல்லாம் ஃபேட் ஆகும், சரியா கலர் போயிடும். அதனால் காற்று உள்ளே ஏறாத சிப் வச்ச கவர் இருக்குன்னு தெரியுமா, அதில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபைனலுக்கு பாருங்கள், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அழகாக வந்துருச்சு. எனக்கு ரொம்ப இஷ்டப்பட்டு நான் கொஞ்சம் நேரம் இருந்து பார்த்துட்டு ஃபோட்டோ எல்லாம் எடுத்து வீடியோ எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நீங்களும் ஒர்க் பண்ணுறத ஃபோட்டோ வீடியோஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் கஸ்டமருக்கு நீங்கள் காட்டி கொடுக்க முடியும். கஸ்டமருக்கு காட்டலைன்னா நீங்கள் உங்களுக்கு திருப்திக்காவது ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்து வச்சுக்கோங்க. வீடியோ இஷ்டப்பட்ட லைக் செய்யணும், என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.